ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 1 3 13, shloka number 2. க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ யோஜானம் யத்தஜ் ஞானம் மதம் மம. பதச்சேதம் எழுதிங்கோ. சாப்பி, ச ப்ளஸ் அபி, தத் ஞானம், தத் ப்ளஸ் ஞானம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத படிங்களை பார்க்கலாம். பாரத அர்ஜுனா, மாம் என்னை, சர்வ க்ஷேத்ரேஷு எல்லா வீடுகளிலும், க்ஷேத்ரஜம் ச அபி குடியிருப்பவனாக, வித்தி அறிந்து கொள், க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோகோ வீடு மற்றும் இன்னும் கொஞ்சம் இருக்கு, குடியிருப்பவனை பற்றிய, ஞானம் அறிவு, யத் எதுவோ, தத்து அதுவே, ஞானம் உண்மை அறிவு, ஒரு கன்ஜங்ஷன் என்பது, மம எனது, மதம் கருத்து. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, என்னை எல்லா வீடுகளிலும் குடியிருப்பவனாக அறிந்து கொள். வீடு மற்றும் குடியிருப்பவனை பற்றிய அறிவு எதுவோ அதுவே உண்மை அறிவு என்பது எனது கருத்து. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.